திண்டுக்கல் நீதிபதிகளை கண்டித்து வழக்கறிஞர் சங்கம் சார்பாக நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம். வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் ஒன்று மற்றும் திண்டுக்கல் கூடுதல் நீதிமன்ற நீதிபதி ஏடிஜே ஆகியோரை வேறு நீதிமன்றத்திற்கு பணியிட மாறுதல் செய்யும் வரை வழக்கறிஞர்கள் தொடர் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடுவதாக திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்க தலைவர் குமரேசன், செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் கூட்டாக தெரிவித்தனர். அதில் திண்டுக்கல் கூடுதல் நீதிமன்ற நீதிபதி ஏடிஜே மற்றும் திண்டுக்கல் குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் ஒன்று நீதிபதி ஆகிய நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் வழக்கு நடத்த அச்சப்படுகின்றனர். வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகளை அவமதிப்பு செய்தும் கண்ணிய குறைவான செயல்பாடுகளை திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. மேற்கூறிய நீதிபதிகள் மீது பல்வேறு குறைபாடுகள் வழக்கறிஞர்கள் தெரிவித்த நிலையில் தலைமை மாவட்ட நீதிபதி மூலமாகவும் தெரிவித்த நிலையில் மேற்படி நீதிபதியின் செயல்பாடுகள் மாற்றிக்கொள்ளவில்லை. மேற்கண்ட நீதிபதிகள் சம்பந்தமாக மாவட்டத்திற்கான பொறுப்பு நீதியரசர் அவர்களை திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக சந்திப்பது என தெரிவித்துள்ளனர்.